ஆனால் திடீர் மரணம் என்பது சிலருக்கு அது நன்மையாக இருக்கும், பலருக்கு அது பாதிப்பாக இருக்கும். தௌபா செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் அவர்கள் மரணமடைய வாய்ப்புண்டு. தௌபா செய்யலாம், திருந்திடலாம் நினைச்சிட்டு இருப்பாங்க. வீட்டுக்கு போறதுக்குள்ள ஆக்சிடென்ட் ஆகி மூத்தாயிட்டாங்க. அவங்க எவ்வளோ தவறுல இருந்திருக்கலாம், ஹராமான சம்பாத்தியத்தில் இருந்திருக்கலாம், தவறான தொடர்புகள் இருந்திருக்கலாம், தவறான பழக்க வழக்கங்கள் இருந்திருக்கலாம். இந்த திருந்திடுறேன், இந்த கொஞ்ச நாள்ல திருந்திடுறேன், இந்த நோம்போட திருந்திடுறேன், இல்லை கொஞ்சம் இப்படிங்கிற ஏதாவது ஒரு மனநிலையில் இருந்திருப்பாங்க. திடீர் மரணம் வந்தவங்க எல்லாரும் தௌபா செஞ்சுட்டு மூத்தாவாங்கன்னு சொல்ல முடியாது. அகால மரணங்கள். அதனால நல்லடியாராக இருப்பவருக்கு அது நல்லதுதான். இது அதிகமாக நாம் கேள்விப்பட்டிருப்பதற்கான வாய்ப்பு குறைவு. பஸார் ஹாக்கிம் எனக்கூடிய ஹதீஸ் நூல் இடம் பெற்றிருக்குது. மன் சர்ரஹு ஐயுமத்துலஹு ஃபி உம்ரி, யாருக்கு ஆயுட்காலம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற ஆசையோ, சஹீஹான ஹதீஸ், யாருக்கு ஆயுட்காலம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற ஆசையோ, வயூஸஅலஹு ஃபி ரிஸ்கி, தன் ரிசுக்கு விசாலப்படுத்தப்பட வேண்டும். அல்லாஹ் வாசியா, விசாலமானவன். எதனால விசாலமானவன்? பொருளாதாரத்தை விசாலமாக கொடுக்குறான். வாசியுல் மக்ஃபிரா, மன்னிப்பை விசாலமாக கொடுக்குறான். அந்த அடிப்படையில் அல்லாஹ் வாசியா. அப்போ அல்லாஹ்வுடைய ரிசுக், பொருளாதாரம், வசதி வாய்ப்புகள் அதிகமாக வேண்டும் என்று ஆசைப்படுறவரும், நல்ல ஆயுட்காலம், நீண்ட ஆரோக்கியமான ஆயுட்காலம் வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர், வயுதுஃபைன்ஹு மைத்தத சூ, இதுதான் முக்கியமான செய்தி, இது வரைக்கும் வராத செய்தி. தீய மரணங்களிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுபவர். தீய மரணம், மைத்தத்து சூ என்று சொன்னால் அகால மரணம், எதிர்பாராத மரணம், இது மாதிரி அல்லது கொடூர மரணங்கள், உடல் சிதைக்கப்படக்கூடிய, துண்டிக்கப்படக்கூடிய, எதிர்பாராத ஒரு இயல்பான மரணம் என்பது வயதாகி அவர் தயாராகி மறுமைக்கு அவர் வந்து ஒரு தயார் நிலைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு அவர் உலகத்தில் காண வேண்டியதெல்லாம் கண்டு இபாதத் செய்யக்கூடிய விஷயத்தையும் செய்து அனுபவிக்க வேண்டிய விஷயங்களை அனுபவித்து ஒரு கட்டத்துக்கு வந்து இயலாமை நிலைமைக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படாமல் அப்படி அழகான முறையில் மௌத்து வருவது என்பது ஒரு இயல்பான மௌத்து. ரசூலுல்லாஹி மௌத், அபூபக்கர் ரலியல்லாஹு மௌத் போன்ற ஒரு இயல்பான மௌத்து. ஆனால் திடீர் மரணம் என்பது சிலருக்கு அது நன்மையாக இருக்கும், பலருக்கு அது பாதிப்பாக இருக்கும். தௌபா செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் அவர்கள் மரணமடைய வாய்ப்புண்டு. தௌபா செய்யலாம், திருந்திடலாம் நினைச்சிட்டு இருப்பாங்க. வீட்டுக்கு போகிறதுக்குள்ள ஆக்சிடென்ட் ஆகி மூத்தாயிட்டாங்க. அவங்க எவ்வளோ தவறுல இருந்திருக்கலாம், ஹராமான சம்பாத்தியத்தில் இருந்திருக்கலாம், தவறான தொடர்புகள் இருந்திருக்கலாம், தவறான பழக்க வழக்கங்கள் இருந்திருக்கலாம். இந்த திருந்திடுறேன், இந்த கொஞ்ச நாள்ல திருந்திடுறேன், இந்த நோம்போட திருந்திடுறேன், இல்லை கொஞ்சம் இப்படிங்கிற ஏதாவது ஒரு மனநிலையில் இருந்திருப்பாங்க. திடீர் மரணம் வந்தவங்க எல்லாரும் தௌபா செஞ்சுட்டு மூத்தாவாங்கன்னு சொல்ல முடியாது. அகால மரணங்கள். அதனால நல்லடியாராக இருப்பவருக்கு அது நல்லதுதான். பேணுதலானவர், நன்மையானவர், ஹலாலை பேணக்கூடியவர் இப்போ பொட்டுன்னு போனாலும் இன்ஷால்லா சொர்க்கத்துக்கு போயிடுவார். ஏன்னா அவருக்கு அல்லாவுக்கும் சேனல் கரெக்டாக இருக்குது, சரியான முறையில் இருக்குங்கிறனால அவங்க பயப்பட தேவையில்லை. ஆனால் எல்லாரும் அப்படிப்பட்ட நிலைமையில இல்லையே, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. திருந்த வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் திருந்திட்டோமா இல்லை. ஆக இந்த தீய மரணங்கள், அகால மரணங்கள், கொடுமையான மரணங்கள், இது பெரும்பாலும் மூமின்கள் அவர்கள் இதை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட மரணத்தை விட்டு பாதுகாப்பும் தேடி நமக்கு துவாக்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அப்போ மாஷா அல்லாஹ் எவ்வளோ அழகா சொல்றாங்க பாருங்க. ஹாக்கிம் முஸ்ததரக் ஹாக்கிமில் பதிவான செய்தி, யாருக்கு நீண்ட ஆயுள் வேண்டும் என்று நம்ம முதல் வாரத்திலிருந்தே சொல்லிட்டு வரோம். நீண்ட ஆயுள் என்பது ஒரு கொடுப்பினை தான். நல்ல ஆரோக்கியத்தோடு இபாதத் செய்யக்கூடிய வாய்ப்போடு நீண்ட ஆயுட்காலம் கிடைப்பது என்பது நற்பேறு, அது நற்பாக்கியம் தான் இன்ஷா அல்லாஹ். அதே போன்று பொருளாதாரம், விசாலமான பொருளாதாரம் யாருக்கு வேண்டும் என்று ஆசைப்படுவாரோ, தீய மரணத்தை விட்டு யார் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுவாரோ, ஃபல்யத்தகில்லாஹ், அவர் முதலில் அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளட்டும். இறையச்சத்தோடு வாழ்ந்தால் அல்லாஹ் எல்லாத்தையுமே கொடுப்பான். நீண்ட ஆயுளை கொடுப்பான், வாய்ப்பு வசதிகளையும் கொடுப்பான், கெட்ட மரணங்கள், கொடிய மரணங்களை விட்டும் அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான். வலியசில் ரஹிமஹு, அடுத்து சொல்கிறாங்க, சொந்த பந்தத்தை பேணி வாழிக்கொள்ளட்டும். பெரிய பெரிய வாக்குறுதிகளுக்கெல்லாம் சொல்லப்பட்டது சொந்த பந்தத்தை சேர்த்து வாழ்ந்துக்கிறங்க. இந்த சொந்த பந்தத்தை சேர்த்து அரவணைத்து வாழ்வது என்பது இறைவனின் பெரும் பெரும் நற்பேறுகளை எல்லாம் பெற்றுத்தரும், தீய மரணங்களை விட்டு பாதுகாக்கிறது, நீண்ட ஆயுட்காலத்தை பெற்றுத் தருகிறது, பொருளாதாரம் ரிசுக்கில் பெரிய பரக்கத்தை, ஒரு பெரிய அபிவிருத்தியை, ரஹ்மத்துகளை அது ஏற்படுத்தி தருகிறது என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக மாஷா அல்லாஹ் நாம் பார்த்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடிகிறது. ஆக இரத்த பந்தத்தை சேர்த்து வாழ்றது அல்லாஹ்வுக்கு அவ்வளோ பிடித்தமானது. அவங்கள அல்லாஹ் நல்லா வச்சு அவங்களுக்கு எவ்வளோ கவனிக்க வேணுமோ அந்த மாதிரி கவனிக்கிறான். அவங்களுக்கு நல்ல ஆயுட்காலத்தை கொடுக்குறான், ஆரோக்கியத்தை கொடுக்குறான், வீண் செலவுகள் நோய் நொடி இல்ல வாழ்க்கையை கொடுக்குறான், பொருளாதாரத்தை ரிஸ்க் அதிகப்படுத்தி கொடுக்குறான், அதன் மூலமாக நல்ல அமல் செய்யக்கூடிய வாய்ப்பை தர்றான். மாஷா அல்லாஹ் கொடிய மரணங்கள், அகால மரணங்கள், அதே போன்று ஆபத்தான மரணங்கள், திடீர் மரணங்கள். அந்த திடீர் மரணம் என்பது அவருடைய இடத்துல பார்த்து அவருக்கும் அது பாதிப்பு, தௌபாவுக்கான வாய்ப்பு இல்லாமல் பல பேருக்கு போயிருது. மனைவி, மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. சிறிய வயதிலே மரணம் அடைந்தவர்கள் நடுநிலைக்கு, நடுத்தருவுக்கு வந்துட்டோங்கிற நிலைமைக்கு எத்தனை பேர் வந்துடுறாங்க. என்ன செய்யறதுங்கிறது தெரியல. அது இதற்கான மாற்று ஏற்பாடு இறைவன் வைத்திருக்கிறான், இல்லை என்று சொல்வதற்கு அல்ல. ஆனால் அது ஒரு பெரிய சோகம் தானே. அந்த மனைவியினுடைய நிலை, அந்த பச்சிளம் பிள்ளைகள் அல்லது பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய பிள்ளைகள், திருமணம் ஆனவர்கள் இருக்கலாம், ஆகாதவர்கள் இருக்கலாம், அடுத்தடுத்த கனவுகள் தான் தந்தை எனக்கு இதெல்லாம் செய்யணும் அதெல்லாம் செய்யணுங்கிற கனவுகளோடு கற்பனைகளோடு இருந்துட்டு இருக்கும்போது ஒரு அகால மரணம், ஒரு மோசமான மரணம் திடீரென்று ஏற்படும் பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு சோதனையாக அது அமைகிறது. அப்போ இது எல்லாமே ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஆபத்து தான். ஆனால் அல்லாஹ் அதில் சிலருக்கு நன்மை வைத்திருப்பான், அதில் சிலருக்கு சோதனை வைத்திருப்பான். எல்லாத்துலேயுமே நன்மை இருக்கு, சோதனை இருக்கு. எதையுமே ஒரு தலை பட்சமாக மட்டும் பார்த்துடக்கூடாது. நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டவர்கள் எல்லாரும் பாக்கியவான்கள் அல்ல, அகல மரணம் அடைந்தவர்கள் எல்லாம் துர்பாக்கியசாலிகளும் அல்ல. நன்மக்களில், சஹாபா பெருமக்களில், நபிமார்களில், அவர்கள் வாரிசுகளில், இமாம் பெருமக்களில் சிறிய வயதிலேயே நிறைய நன்மைகளை தேடிக்கொண்டு மரணம் அடைந்தலும் இருக்கிறார்கள். கொடியவர்களில் நீண்ட ஆயுட்காலம் கொடுக்கப்பட்டு கடைசி வரைக்கும் பாவிகளாக வாழ்ந்து அதிகமான பாவங்களை சம்பாதித்து சென்றவர்களும் இருக்கிறார்கள். மூமின்களும் இருக்கிறார்கள், இஸ்லாம் அல்லாதவரும் இருக்கிறாங்க. எல்லாத்திலையும் விதிவிலக்கு என்பதும் இருக்கிறது. அதை தாண்டி பொதுப்படையான ஒரு யதார்த்தத்தை தான் இந்த இடத்துல நம்ம அல்ஹம்துலில்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறோம். மாஷா அல்லாஹ், இந்த சொந்த பந்தத்தை அரவணைத்து வாழ்வதில் இறைவனுடைய இவ்வளோ அழகான பெரும் பெரும் வாக்குறுதிகள் அது இருந்து கொண்டிருக்கிறது.